ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேரில் அனைவருக்கும் பணிவான வணக்கம் அடியன் ஜோதிட ரத்னா ராம் சென்னையில் இருந்து சனிப்பயிற்சி வரக்கூடிய இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தொடங்கி இரு இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மகரத்திலேருந்து கும்பத்துக்கு வர்றார் ஆக்சுவலாக சனிப்பயிற்சி இந்த தான் இப்போது சனிப சனி பகவான் கர்மக்காரகன் நம்மளுடைய கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறார்னு பார்க்க போகிறோம் கர்மகார ஆக்சுவலாக சனி பகவானை நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது உணர்ச்சி வசப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது ஆனால் சனி பகவானை உணரணும் சனி பகவானை ரியலைஸ் பண்ணணும் நம்மளுடைய கர்மாக்கள் எந்தெந்த மாதிரி கர்மாக்கள் செஞ்சுருக்கோம் பிராப்தம் சஞ்சிதம் ஆகாமியம் இந்த மூணு கர்மாவை பேஸ் பண்ணி இந்த ஜென்மத்தில் ஆகாமிய கர்மா இந்த ஜென்மத்தில் என்னென்ன பலன்கள் நல்ல நன்மைகள் செஞ்சுருக்கோங்கிறத பொறுத்து சனி பகவான் நமக்கான பலன்களை கொடுக்க போகிறார் ஏழரை சனி அஷ்டம சனி கண்ட சனி இதுக்கெல்லாம் ஆக்சுவலாக நம்ம பயப்படவே வேண்டாம் நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இந்த வரக்கூடிய சனிப்பயிற்சி கும்பத்தில் இருக்கக்கூடிய சனிப்பயிற்சி கும்பம் அப்படின்னா லாபஸ்தானம் காலபுருஷத்துக்கு லாபஸ்தானம் சனி பகவான் பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து தொழில் ரீதியான விஷயங்களை நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார் யார் யாரெல்லாம் வந்து கெ கெடுப்பழங்கள் அதாவது தீய வழியில் போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி பகவான் என்னைக்குமே விட்டு பிடிப்பார் விட்டு பிடிப்பார்னா அவருடைய காலகட்டங்களில் ஏழரை சனி அஷ்டமணி சனி இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய கெடுப்பழங்களை நாம் எதிர்பார்க்கலாம் தொழில் ரீதியான முன்னேற்றம் முதலாளிகள் கூட ரிலேஷன்ஷிப்பு நல்லா இருக்கிறது அதே மாதிரி கீழ்நிலை தொழிலாளிகளை நம்ம எப்படி நம்ம கவனிச்சிக்கிறோமோ நமக்கு கீழே இருக்காங்க நம்ம அதாவது பாமர மக்கள் துப்புரவு தொழிலாளி இவங்கெல்லாம் நம்ம எப்படி நடந்துக்கிறோம் இதெல்லாம் பொறுத்து அதே மாதிரி இந்த தான தர்மங்கள்லாம் சனி பகவானுக்கு நல்ல ஒரு பிடிச்ச விஷயம் ஸோ இது இந்த சனி பகவான் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் லாபத்தை தரக்கூடிய சனி பகவான் எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு லாபங்கள் கிடைக்கும் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கும் உறவினர்கள் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கும் இந்த காலகட்டங்களில் கெடு பலன்களை பா பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு பாதிப்புகள் வந்து நம்ம வந்து இந்த மேஷராசிக்கும் ராசி இந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அதுவே சனி பகவான் இந்த காலகட்டங்களில் கும்பசனி வந்து என்றைக்குமே கொட்டி கொடுப்பார் அதாவது பொருளாதார முன்னேற்றத்தை கொடுப்பார் தான் நம்ம அடுத்து இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் மேஷ ராசியிலேருந்து மீனராசி வரைக்கும் சனி பகவான் எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் நாலாம் இடத்தில் செஞ்சிருக்கிறார் மகரத்திலேருந்து கும்பத்துக்கு நாலாம் இடமாக போயிருக்கார் அர்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம் அர்தாஷ்டம சனின்னா அஷ்டம சனியில் பாதி பழங்கள் அர்தாஷ்டமம் அப்படிங்கிறது கணக்கு ஸோ அர்தாஷ்டம சனி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார் ஆறாம் இடம்னா ருணரோக சத்ரு நோய் கடன் எதிரி ஆறாம் இடத்தை பார்க்கிறார் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் கலத்திரத்தின் தாயார் அதாவது கணவரின் தாய் அல்லது மனைவியின் தாய் கலத்திரத்தின் தாயார் பத்தாம் இடம் அதே மாதிரி ராசி ராசி அதாவது ஆறு பத்து ஒன்று இந்த மூணு பாவத்தையும் சனி பகவான் பார்க்கிறார் அப்போ உங்களுடைய சனி பகவான் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிலேயே கோச்சாரத்தில் அந்த இருபதாம் தேதி செவ்வாய் சஞ்சரிச்சிட்டு சஞ்சரிச்சிட்ருக்கார் ஆட்சி பலம் கிடைக்குது உங்களுக்கு ஆட்சி பலம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தீர்க்கமாக இருக்கும் தைரியமாக ஒரு முடிவு எடுப்பீங்க மன உறுதியோடு எடுப்பீங்க அதே மாதிரி உங்களுடைய நோய் சார்ந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு ஏன்னா உங்களுடைய ஆறாம் ஏற்கனவே குரு இருக்கார் கோச்சாரத்தில் குரு வந்து சனி பார்க்கறதுனால தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் குரு வந்து தனக்காரகன் அப்போ வருமானத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய நிலையில் வருமானத்தை ஒரு எதிர்பாராத வருமானம் அதன் மூலம் கடன்கள் குறையும் ஏன்னா ஆறாம் இடம் கடன் ஸ்தானம் ருணரோக சத்ரு கடன்கள் குறையும் உங்களுடைய எதிரிகள் தொழிலாக இருக்கட்டும் சுய தொழிலாக இருக்கட்டும் வெளியில் வீட்டிலேயா இருக்கட்டும் எங்கேயா எதிரிகள் அப்படின்னாலே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிற்காம அதாவது உங்களை எதிர்த்து நிற்க முடியாமல் போகிறதுக்கான அமைப்புகள் வம்பு வழக்கெல்லாம் குறையிறதுக்கான வ அமைப்பு ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே விருச்சிகராசி அப்படின்னாலே பொதுவாகவே வந்து செவ்வாய் ராசி அதிபதி அவர்களை வந்து கணிக்க முடியாது அவங்க மண் மன ஓட்டம் என்ன என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுனா மறைவு ஸ்தானம் காலபுஷத்துக்கு எட்டாம் இடம் அது மறைவு ஸ்தானம்ங்கும் போது என்ன நினைக்கிறாங்க என்ன செய்ய போகிறாங்க எப்படி முடிவெடுப்பாங்க எதை நோக்கி அவங்களுடைய சிந்தனை இருக்கும் அப்படிங்கிறது எதிரிகளால் க கணிக்க முடியாது ஆல்ரெடி இயற்கையாகவே இப்போ சனி வேறு ஆல்ரெடி ஆறாம் இடத்தை பார்க்கிறார் எதிரி ஸ்தானத்தை பார்க்கறதுனால எதிரிகள் சார்ந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையே இல்லை பயப்படவே வேண்டாம் அர்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அர்தாஷ்டம சனியாக இருந்தாலும் பெரிய அளவு பாதிப்புகளை தரக்கூடிய நிலையில் சனி பகவான் இல்லை ஏன்னா இங்கே ஆல்ரெடி ராசி அதிபதி ஆட்சி ஸ்தானத்தில் இருக்கார் உங்களுடைய ஆறாம் பத்தாம் இடத்தை பார்க்குறதுனால இப்போ ஒரு எதிர்பாராத பதவி எதிர்பாராத ஒரு ப்ரமோஷனோ இல்லை வர வேண்டிய பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும் பத்தாம் இடம்னா சிம்மம் சிம்மம் வந்து ராசி அதிபதி செவ்வாய்க்கு நட்பு அப்போது சூரியன் வந்து நட்புங்கிறதுனால நட்பு நற்பலன்களை நட்பு பலன்களை தொழில் ரீதியாக கிடைக்கக்கூடிய நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது டெஃபினட்டாக உண்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா சுறுசுறுப்பாக இயங்கணும் ஓடிக்கிட்டே இருக்கணும் போய்கிட்டே ஒரு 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 காரியத்தை எடுத்தீங்கன்னா உடனடியாக முடித்து அது அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கணும் இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது ஏன்னா உங்களுடைய சிந்தனை செயலில் ஒரு மந்தத்தன்மை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது போஸ்ட்போன் பண்ணுறது தள்ளி போடுறது காலம் தாழ்த்துறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும் குறைச்சிக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயும் சரி அந்த இடத்த சனி வேற பார்க்குறாரு ஆராய்ச்சி மனப்பான்மை ஆராய்ச்சி சிந்தனையெல்லாம் மேம்படும் ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சூப்பரான டைம் எக்ஸலண்ட்டான டைம் அடுத்தடுத்த இப்போ வந்து சப்மிஷனுக்காக வெயிட் பண்ணுங்க பேப்பர் ப பப்ளிஷ் பண்ணணும்னு வெயிட் இருந்தீங்கன்னா டெஃபினெட்டாக இந்த காலகட்டம் ஏன்னால் ஒரு ரிசர்ச் ஸ்டடீஸை வந்து பேப்பர் பப்ளிஷ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய நைட்மேர்க் அது வந்து உடனடியாக முடிக்க முடியாத காலம் அது வந்து இப்போ நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய எடுத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக சக்சஸ் ஆகும் சரி சனி செவ்வாய் வந்து ஆராய்ச்சி மனப்பான்மை ஆராய்ச்சி சிந்தனை இயற்கையாகவே ராசினாலே ஆராய்ச்சி சிந்தனை உண்டு சனியோட பார்வை வேறு இருக்குது அப்போது துரிதப்படும் நல்லபடியாக முடித்து ஒரு ஒரு கௌரவம் அப்படிங்கிறது உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது விடாப்பிடி மனதை போராட்டம் இதெல்லாம் வந்து இயற்கையாக உங்களுக்கு இருக்கிறதுனால உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பழைய வாகனங்கள் பழைய வீடுகள் பழைய பிளாட்டு அந்த மாதிரி ஏதாவது உங்களை தேடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தாயாருடைய உடல்நிலையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் ஏன்னா நாலாம் இடத்துல சனி இருக்கும்போது தாயாருக்கு நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் காலில் ஏதாவது பிரச்சனை நீ நீ சர்ஜரி இல்லை முதுகுத்தண்டு பிரச்சனை தோள்பட்டை இந்த மாதிரி வயோதிக உபாதைகள் ஏதாவது வரத்துக்கான வாய்ப்பு தாயாராக இருக்கட்டும் மாமியாராக இருக்கட்டும் பெண் உறவினர்கள் யாராக இருந்தாலும் அத்தை சித்தி சித்தி பெரியம்மா இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா செவ்வாய் ராசி அதிபதி சனி பகவானுக்கு பகை அந்த யதார்த்தத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும் அர்தாஷ்டமம் சனின்னா ஓ ஓரளவுக்கு கெடு பலன்கள் அப்படிங்கும்போது அது அக்செப்டன்ஸ் மோடில் நம்ம கொண்டு போகணும் நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் எப்போதுமே நல்லதே நடக்கும்னு நினைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக நடக்கும் ஸ்டெடியாக நடக்கும் ஏன்னா ஸ்லோ அண்ட் ஸ்டடின்னு சொல்கிறதுக்கு காரணம் ராசி அதிபதி அங்கே ஆட்சி பெற்றிருந்தாலும் அந்த ராசியை செவ்வா சனி பகவான் பார்க்குறாரு தாட்டி நடக்கும் ஒரு விஷயம் உடனடியாக நடக்காமல் இன்றைக்கி நடக்க வேண்டியது நாளைக்கு நடக்கும் நாளைக்கு நடக்க வேண்டியது ரெண்டு நாள் கழித்து நடக்கும் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இயற்கையாகவே இப்போது விருச்சிகராசிக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எண்ணிக்கி வேல் மாறல் நீங்கள் படித்தீங்க அப்படின்னா அது ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் அது படித்தீங்கன்னா இல்லை கேட்கணும் இல்லை வீட்டில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும் வேல் மாறல் வந்து உங்களுடைய கடன் சார்ந்த தொல்லைகள் தீரும் உங்களுடைய இப்போது ஹார்ட் சர்ஜரி பைபாஸ் சர்ஜரிலாம் பண்ணுறவங்க பண்ணணும்னு யாராவது நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வேள்மாறல் மிகச்சிறந்த ஒரு பரிகாரம் வேல்மாறல் அதில் அதில் வரக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன்னா ரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்தக்கூடிய முருகன் துணையோடு முருகன் அருளால் ராசி அதிபதி செவ்வாய் செவ்வாய்க்கு அதிதேவதே முருகன் முருகனோட அருளால் வந்து நமக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் பெருமளவு மாற்றம் ஏற்றம் முன்னேற்றம்லாம் தரக்கூடிய நிலை அப்படிங்கிறது வரும் செவ்வாய்க்கிழமை வேல்மாறல் படிக்கணும் அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரை சனிக்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில் உங்களுடைய பிரார்த்தனைகள் உங்களுடைய முன்னோர் வ வழி ப ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் இருக்குது அது மூலமாக சில நல்ல காரியங்களும் உண்டு ஏன்னா கும்பசனி பொதுவாகவே நல்ல பணத்தை கொடுப்பார் கும்பத்தில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் ஓரளவுக்கு லாபத்தையும் ஓரளவுக்கு தொழில் மூலமாக முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய நிலையில தான் ஏற்கனவே இருக்கார் சனி பகவானுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துக்கு இருக்குது அதாவது ஆறில் குரு ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்போதுமே வந்து பொதுவாக வந்து எல்லாட்டையுமே கொஞ்சம் சாஃப்டாக அப்ரோச் பண்ணுறது சப்மிசிவாக போகிறது கொஞ்சம் உங்களுடைய இயற்கையான ஒரு விடாப்பிடியான தன்மை மன உறுதி அதெல்லாம் டாமினேட்டிங் மைண்ட் செட் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு போனீங்கன்னா இந்த வரக்கூடிய சனி பயிற்சியானது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு பக்குவத்தையும் ஒரு பாடத்தையும் தரக்கூடிய நிலையில் சனி பகவான் இருக்கார்